வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்தியாவின் மிக குறைந்த உயரம் கொண்ட பகுதி எது? மைசூர், குட்டநாடு, கன்னியாகுமரி, ஊட்டி. சரியான விடை குட்டநாடு. தேனில் எதை சேர்த்து சாப்பிட்டால் அது விஷமாக மாறுகிறது? நெய், பால், மஞ்சள், ரொட்டி. சரியான விடை நெய். உலகின் மிகப்பெரிய மலர் எது? மல்லிகை, சூரியகாந்தி, ரஃப்லேஷியா, தாமரை. சரியான விடை ரஃப்லேஷியா. இந்தியாவின் முதல் பெட்ரோலிய கிணறு எங்கு தோண்டப்பட்டது? ஆசாம், பஞ்சாப், கர்நாடகா, கேரளா. சரியான விடை ஆசாம். உலகில் அதிகமாக சாப்பிடும் இறைச்சி எது? கோழி, காடை, எருமை, பன்றி. சரியான விடை பன்றி. குங்குமப்பூ எந்த தாவரத்திலிருந்து வருகிறது? ரோஜா, குரோக்கஸ், சாமந்திப்பூ, சூரியகாந்தி. சரியான விடை குரோக்கஸ். ஒரு மனிதனை சிரிக்க வைக்க எத்தனை தசைகள் இயங்குகின்றன? 11 தசைகள், 14 தசைகள், 17 தசைகள், 20 தசைகள். சரியான விடை 17 தசைகள். விமான நிலையங்கள் இல்லாத மாநிலம் எது? பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, சிக்கிம். சரியான விடை சிக்கிம். உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பழம் எது? பலாப்பழம், தர்பூசணி, பேரிச்சம்பழம், பப்பாளி. சரியான விடை பேரிச்சம்பழம். இரத்த சோகையை தடுக்க சாப்பிட வேண்டியது? உலர் திராட்சை, மாம்பழம், வெந்தயம், கொத்தமல்லி. சரியான விடை உலர் திராட்சை. எந்த நாளில் நகங்களை வெட்டினால் வீடு அழிக்கப்பட்டு சாம்பலாகிவிடும்? புதன், திங்கள், வியாழன், வெள்ளி.
சரியான விடை புதன். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.